Praise the Lord. Samuel தாங்க இஸ்ரவேல் முழு தேசத்துக்குமே நியாய விசாரிக்கிறவராகவும் தீர்க்கதரிசியாகவும் இருந்திருக்காருங்க. அவரோட வார்த்தைகள் எதுவுமே கர்த்தர் வந்து தரையில விட்டதா நான் கேள்விப்படலை. ஏன் அவருக்கு மட்டும் இது எல்லாம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் அவருடைய அம்மா, அவங்களுடைய அன்னாள், அவங்களுடைய அர்ப்பணிப்புங்க. அவங்களோட அர்ப்பணித்த விதம், அவங்க வந்து கருவில் அந்த குழந்தை இருக்கிறப்போ ஆண்டவருடைய மகத்துவமான விஷயத்தெல்லாம் அந்த குழந்தைக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தை தன்னோட வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்பெல்லாம் ஆண்டவரை பற்றி அவங்க எவ்வளோ எவ்வளோ சொல்லியிருப்பாங்க. அதனால் என்னவோ தெரிலங்க, குழந்தை தெய்வ சமூகத்தில் கொண்டு வந்து விடுறப்போ அந்த குழந்தை வந்து தேவனை பணிந்து கொண்டார்கள். அங்கே இருக்கவங்க அவங்க எல்லாருமே வந்து தேவனை வணங்கினார்கள். அதுக்கு பிற்பாடு அப்படியே ஒரு சைடு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஏலி ஒரு ஆசாரியன். ஆனால் அவர் தன்னுடைய குழந்தைங்களை கண்டிக்கிற இடத்துல சரியாக கண்டிக்கலைங்க. எந்த இடத்துல நம்ம குழந்தைங்களை கண்டித்து வளர்க்கணுமோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இலகுவாக சொல்லக்கூடாது. நம்ம வந்து கடினமாக சொல்கிறதுல குழந்தைங்களுக்கு சில விஷயத்த அப்படி சொல்லி தான் ஆக முடியும். அப்போ தான் வந்து அவங்க சரியான அந்த வளர்ப்புக்குள்ளாக வருவாங்க. அவங்க வளர்ந்து என்ன தெரியுங்களா பண்ணாங்க, அவர் ஆசாரியன் இருந்தாலும் அவங்க குழந்தைங்க எல்லா அநியாயம், அக்கிரம, பாவ செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சாங்க. கர்த்தர்கிட்ட இருந்து தண்டனையும் பெற்றுக்கொண்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, அவரும். அதனால் இவங்க அன்னாள் பார்த்தீங்கன்னா குழந்தைய கரெக்டாக வளர்த்துருக்காங்க. ஒரு குழந்தை அப்படியே குழந்தையா இருந்துடாது இல்லைங்களா? சில வருடங்கள் கழித்து ஒரு குடும்பத்துக்கு அந்த குழந்தைய அந்த குடும்பத்தில் வாழ போகும். அப்போ வந்து தாய் தகப்பன் நம்ம வளர்க்கும்போது நம்மக்கிட்ட நன்மை தீமை ரெண்டுமே அந்த குழந்தை எடுத்துக்கும். எதை ரொம்ப சீக்கிரமாக எடுத்துக்கோங்கன்னா, தீமையான அந்த கெட்ட விஷயத்த ரொம்ப சீக்கிரமாக குழந்தைங்க வந்து லேர்ன் பண்ணிப்பாங்க. இது என்ன ஆகும்னா அவங்க வாழ்க்கையில் ரொம்ப பாதிப்படைய செய்யும். அவங்க அந்த வாழ்க்கையே ஸ்பாயில் ஆகிற அளவுக்கு ஆகிடும். அப்புறம் நம்ம பின்னாடி வருத்தப்பட்டு இப்படி ஆயிடுச்சு, குழந்தை இப்படி இருக்கான், பொண்ணு அப்படி இருக்கா, இப்படி இருக்காங்களே, இது எதுவுமே நடக்கலையே, நமக்கு எப்படி ஆயிடுச்சு, நம்ம புலம்பி பிரயோஜனமே கிடையாதுங்க. நம்ம வளர்க்கும் போதே தேவனை பற்றி, அவரை பற்றி நற்கிரியைகள், நல்ல விஷயங்களை குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது நம்மளோட கடமைகள் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய பொறுப்பு. அப்படி சொல்லி தான் அந்த குழந்தைய வளர்க்கணும். அப்போ தான் அந்த குழந்தை வந்து கர்த்தருக்கும் பிரியமாக இருக்கும், மனிதர்கள் மற்றவர்களுக்கும் அந்த குழந்தை பிரியமாக இருக்கும். இது எல்லாத்துலேயுமே சாமுவேல் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு மனிதருக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிரியமான மகனாக அவர் இருந்தார். நாமளும் குழந்தைங்களை ஏனோ தானோன்னு வளர்த்துறக்கூடாது, பின்னாடி கஷ்டப்படக்கூடாது. குழந்தைங்களை கரெக்டாக வளர்க்கணும், கடவுளுக்குள்ளாக வளர்க்கணும்.